வணக்கம் அனைவருக்கும். நான் சுரேஷ். இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்டா, கிஷ்ணா தம்பியை பற்றி தான். என்னென்றால் இதுக்கு முதல் கிஷ்ணா தம்பிக்கு 2 முறை விசாரணையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த முறை என்ன 2 நாளுக்குள் அவர் வருவார் என்ற ஒரு நாங்களும் ஒரு நம்பிக்கையில் இருக்கிறோம். ஆனால் என்ன நடக்கும் என்று இந்த விசாரணை போல் தான் தெரியும். அதுக்குரிய இறைவனைத்தான் நாங்கள் வேண்டவனும். ஆனால் அவர் வெளியில் வராமல் ஒரு சில கூட்டங்கள் இன்னும் சதி திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவருக்காக எத்தனையோ குடும்பங்கள் வேண்டிக் கொண்டு இருக்கின்றார்கள். அதுதான் உண்மை. என்னென்றால் இப்போ கிருஷ்ணா தம்பி தப்பு செய்ய வேண்டும் என்று நாங்கள் நினைக்கல. அவர் அறியாமல் அவற்ற சுய பிரச்சனையால் அவருடைய கதை பேச்சு வந்து அப்படித்தான் இருந்தது. அது உண்மையில மக்களுக்கு சில பேருக்கு அதை தப்பாக பட்டுருக்கு. ஆனால் அதால் இவ்வளவு ஒரு மாதமாக மறைத்து வைத்திருந்தால் இன்னும் அவரை மறை கண்டால் எத்தனையோ மக்கள் இதால் கஷ்டப்படுகிறார்கள். உண்மை அதுதான் உண்மை. அவரை நீங்கள் வெளியில் வருவதற்கு அந்த தடுத்து வைக்காமல் வர வேணும் என்று தான் எங்களுடைய ஒரு ஆதங்கமாக இருக்கிறது. அவருடைய நன்மைகள் செய்ய போனதென்றால் எக்கச்சக்கமாக இருக்கிறது உண்மையில் பார்க்க போனால். ஆனால் செய்த ஒரு கதை வசனம் ரெண்டு மூணு கொஞ்சம் பிழையின் காரணமாக சரி இவ்வளவு காலமும் இவ்வளவு ஒரு மாதம் காலம் தடுத்து வைத்திருந்த நீதிமன்றம், ஆனால் இனியும் இந்த 2 நாளுக்குள்ளே விடுதலை செய்கிறது ஒரு நல்லதென்று நாங்கள் இருக்கிறோம். இந்த நீதிமன்றம் விடுதலை செய்ய வேணும். ஏனென்றால் இதுபோல் அவர் இனியும் தடுத்து வைப்பார்களா இருந்தால் இன்னும் இவரை போல் எத்தனை பேர் உதவி செய்ய வர்றவர்களும் பயத்தில் உதவி செய்ய விட்டுருவார்கள். அதை விட்டால் அந்த மக்கள் இங்கே எங்களோட நாட்டில் இருக்கிற கஷ்டப்பட்ட ஏழை மக்கள் தான் பாதிக்கப்படுவார்கள் ஒழிய வேறு ஒன்றும் இல்லை. அதுதான் நமக்கு தெரிந்தது. நீதிமன்றம் விடுதலை செய்யணும் என்று தான் நாங்கள் உண்மையிலே வேண்டிக் கொள்கிறோம். வருகிற 11ஆம் தேதி தான் அவர் விடுதலை ஆவார். ஆனால் அது என்ன நடக்கும்னு தெரியலை, பொறுத்திருந்து தான் நாங்கள் பார்க்கணும். நன்றி.